ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து திருநெல்வேலியில் வந்து ஒரு science centre தான் நம்ம வந்திருக்கோம். அது போகக்கூடிய வழியில் ஜஸ்ட் ஒரு சின்ன park இருந்து அதை அப்படி கவர் பண்ணிட்டு போயிடலாம் தான் அங்கே இறங்குனேன். வேறு ஒன்றும் இல்லை. ஓகே, வாங்க இப்போ வந்து science centre போகலாம். இது வந்து மாவட்ட அறிவியல் சயின்ஸ் சென்டர்னு இருந்துச்சு. ஸோ இங்கே வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் தனித்தனியாட்டு பே பண்ணி போகணும். ஃபஸ்ட்டு உள்ளே போய் சுற்றி மட்டும் பார்த்தா போதும் அப்படின்னு இருந்தாக்கி 30 ரூபா வாங்குறாங்க ஒரு ஆளுக்கு. ஸோ இப்போ வாங்க நம்ம உள்ளே போயிட்டு என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். நான் வந்து முன்னாடி பல வருஷத்துக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ் கூட வரும்போது பாளையங்கோட்டை அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்துச்சு. இப்போ இது வேறு இடத்துல வச்சுருக்காங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு அங்கே தான் நல்லா இருந்துச்சு. இங்கே வந்து இப்போ தான் வச்சுருப்பாங்களோ என்னமோ தெரியலை. ரொம்ப அப்படி ஒன்றும் பெருசாக இல்லை. ஜஸ்ட்டு என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம இப்போ பார்க்கலாம். நாங்கள் போகும்போது வந்து ஒரு சைடு வந்து க்ளீன் பண்ணி வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அதனால் வந்து அந்த சைடு போக முடியல. சரி இந்த சைடு எடுத்துடலாம் அப்படின்னு பார்த்தோம். இந்த மாதிரி தான் இருக்குது. அதெல்லாம் எழுத்தெல்லாம் எடுக்கலாம் பார்த்தா பயங்கர மங்கலாக இருந்துச்சு. அதனால் வந்து எடுக்க முடியல. ஜஸ்ட் நீங்கள் பார்த்துட்டே வாங்க. நம்ம நினச்ச மாதிரி வந்து ரொம்ப பெருசாக ஒன்றும் இல்லை. நிறைய வந்து ஸ்கூல் பிள்ளைங்களாம் வேறு கூட்டிகிட்டு வந்திருக்காவே, எதுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காவன்னு தெரியலை. ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு தெரிஞ்சு வந்து ரொம்ப விசேஷமாக எனக்கு இருந்த மாதிரி தோணலை. இது பார்க்க என்ன மாதிரி இருக்குது தெரியுமா? ஒரு ஜஸ்ட் ஒரு park மாதிரி இருந்துச்சு. ஏன்னா நிறைய அங்கங்கேயா லவ்வர்ஸ் தான் உட்காந்துருந்தாங்களே தவிர மற்றபடி இங்கே வந்து பார்க்குற அளவுக்கு அப்படி ரொம்ப ஒன்றும் இல்லை. ஆனால் என்ன ஒரு ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னாக்கி நம்ம பகலில் போனாக்கி ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோ அழகாக இருந்துச்சு உட்காந்துருக்கிறதுக்கு. ஏன்னா வந்து நிறைய பேர் அப்படி தான் கொஞ்சம் பெரியவங்களும் வந்து உட்காந்துருந்தாங்க. ஃபுல் வந்து வெயிலே இல்லை, சூப்பராக இருந்துச்சு. ஃபுல் வந்து பெரிய பெரிய மரங்களாக வச்சு விட்டு சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒன்று பிடிச்சிருந்துச்சு. ஆனால் பேர் தான் சயின்ஸ் சென்டர்னு வச்சுருக்காங்க, அதுதான் ஒன்றும் புரியலை. ஆனால் மற்றபடி ஃபுல் டைனோசர்ஸ் அந்த மாதிரி வந்து ஃபுல் வந்து அது சவுண்டு போடுற மாதிரி அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. ஏன்னா ஒயர் கனெக்ஷன்லாம் கொடுத்து வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி தான் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போன மாதிரி இருக்கா, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. மற்றபடி வந்து பேருக்கும் இதுக்கும் கொஞ்சம் சம்மந்தம் இல்லாத மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் ரொம்ப நல்லா இருந்துச்சு. சின்ன பிள்ளைங்கள கூட்டிகிட்டு போனால் மற்றபடி எக்ஸ்ட்ரா விளையாடுறதுக்கு ஒன்றும் கிடையாது. வேணா இதை அப்படியே பார்த்துட்டு கொஞ்ச நேரம் சும்மா ஓடி பிடிச்சி விளையாடுறதுக்கும் வாக்கிங் போகிறதுக்கும் அந்த மாதிரி வேணால் யூஸ் பண்ணிக்கலான்னு எனக்கு தோணுது. பட் உங்களுக்கு என்ன ஐடியா இருக்குது அப்படின்னு நீங்கள் போய் பார்த்துட்டு சொல்லுங்கள். ஓகேவா? நீங்களும் பார்த்துக்கிட்டே வாங்க. ஆனால் நான் பார்க்கும்போது வந்து நிறைய ஸ்கூல் பிள்ளைங்கள்லாம் வந்து டூர் வந்த மாதிரி இங்கே வந்திருக்காங்க. அப்போ நான் நினச்சிக்கிட்டேன், சரி எதுக்கோ வந்திருக்கவ, நான் சயின்ஸ் சென்டர்னு போர்டை பார்த்தோன்னே உள்ளே இறங்கியிருப்பவன்னு எனக்கு தோணுது. பட் ஓகே, அவங்களுக்கு வந்து கொஞ்சம் இந்த மாதிரி அனிமல்ஸ்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு கூட கூட்டிகிட்டு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் ஓகே, நாங்கள் சும்மா போனதுக்கு சரி இதையாவது எடுத்துகிட்டு வருவோம், டிஃப்ரெண்ட்டாக இருந்த மாதிரி இருக்கே அப்படின்னு நாங்கள் வந்து எடுத்துகிட்டு சரி ஓகே, நெக்ஸ்ட் வெளியே வந்துடலாம், வேறு எங்கேயாவது போகலாம் அப்படின்ட்டு வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிட்டோம். ஸோ பார்த்த அளவுக்கு வந்து இந்த மாதிரி ஏரியா வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் திருநெல்வேலியில் இவ்வளோ பெரிய park வச்சுருக்காங்களா அப்படிங்கும்போது நல்லா தான் இருக்குது. எனக்கு பார்க்க park மாதிரி தான் ஃபீல் ஆகுது. அடுத்த செக்ஷனில் என்ன இருக்குது அப்படின்னு நம்ம பார்ப்போம். சரியா, வாங்க அந்த சைடு போயிடுவோம். அந்த சைடு இதே தான் திருப்பி திருப்பி வந்துக்கிட்டே இருக்குது. அடுத்த சைடு வெளியே இங்கே டோட்டலாக இங்கேருந்து பார்க்கும்போது இப்படி தான் இருக்குது, பச்சை பசன்னு. அந்த சைடு பார்த்தா பெரிய பெரிய மரமாக ஜுராசிக் park மாதிரி இருக்குது. ஓகே, இங்கேருந்து பார்க்க பச்சை பச்சைன்னு அழகாக இருக்கா, பார்த்து ரசிச்சுட்டு நெக்ஸ்ட்டு என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு பெரிய கூடாரம் மாதிரி போட்டு வச்சுருந்தாவ. சரி உள்ளே என்ன இருக்குதுன்னு பார்த்தாக்கி முயல் குட்டியை போட்டு வளர்க்காவ. அப்போ சரி ஓகே, அதுக்கு வந்து நல்லா க்ளீன் பண்ண அந்த சைடு ஒரு அக்கா நின்று க்ளீன் பண்ணி தண்ணியெல்லாம் ஊற்றிக்கிட்டு இருந்தாங்க. அதனால் சரி அங்கங்கே தள்ளி தள்ளி கொஞ்சம் முயல் கூண்டு மட்டும் இருந்துச்சு. சரி ஓகே நெக்ஸ்ட்டு போயிடலாம், அங்கே என்ன இருக்குது பார்ப்போம் அப்படின்ட்டு நாங்கள் வந்து ஆப்போசிட் சைடு வந்து வந்துட்டோம்.
இங்க ரொம்ப எடுத்துக்கலாம்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கி இது என்னது, மணி அடித்து பார்ப்போம் தெரியுமா, நம்ம பெல் அடித்து பார்ப்போம்ல, இசைப்பட்டைகள். அதில் வந்து நானும் ரெண்டு தட்டி தட்டி பார்த்தேன், வேறு வேறு இசை வரும் அப்படின்ட்டு போட்டிருந்ததுனால. ஆனால் தட்டி பார்த்தாக்கி எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது. சரி ஓகே, பார்த்தது போதும் அப்படின்னு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். நீங்களே சொல்லுங்கள், இப்போ நான் இவ்வளோ நேரம் பார்த்தீங்களா, இதில் வந்து சயின்ஸ் சம்மந்தமாக கொஞ்சம் தான் இருந்துச்சு. ஆனால் science centreனால் இப்படி இருக்காது. நான் முதல்ல பார்த்த இடத்த வந்து மாற்றிட்டாங்க போலுக்கு. இப்போ இது வேறு மாதிரி இருக்குது, பார்க்க உண்மையிலே park மாதிரி தானே இருக்குது. சூப்பராக தான் இருக்குது. ஆனால் பார்க்குன்னு நினச்சிக்கலாம் என்னை பொறுத்தவரையில். அதுக்கு வந்து நல்ல ஒரு சூப்பரான பிளேஸ் இதை சொல்லலாம். திருநெல்வேலியே மிகப்பெரிய park அப்படின்ட்டு நம்ம போடலாம். ஏன்னா வந்து உண்மையிலே அது அப்படி தான் இருக்குது. சரி வாங்க நம்ம அப்படி மெதுவாக வெளியே போயிடுவோம். என்ட்ரன்ஸ் வந்தாச்சு. நல்ல பெரிய இடம், எத்தனை ஏக்கர்லாம் தெரியலை, பெரிய இடம் பார்த்துடுங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நிறையா ஸ்கூல் பிள்ளைங்க நிறையா இறங்கிக்கிட்டு ஐஸ்கிரீம்லாம் வாங்கி சாப்பிட்டு எடுத்து அப்படி நின்றுட்டு இருந்தாங்க. என்ட்ரன்ஸில் மட்டும் இந்த சைடு ஏரோப்ளேன் அப்படிலாம் வச்சுருந்தாங்க. அந்த சைடு வந்து நான் சொன்ன மாதிரியே தான் பார்க்கில் என்னெல்லாம் இருக்குமோ அதே மாதிரி விளையாடக்கூடிய இடம் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. சரி பார்த்துட்டு அப்படி போயிடலாம் அப்படின்னு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தாக்கி கண்டிப்பாக ஜஸ்ட்டு போங்க இந்த பார்க்குக்கு. science centre நினச்சி நான் போனேன். சரி எடுத்து போட்டுடலான்னு, பட் ரொம்ப அப்படி இல்லை. ஆனால் அதுக்காக நல்லா இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது, நல்லா தான் இருக்குது, பீஸ்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த சைடில் வந்து ஒரு ஹார்ட் ஷேப்பில் வந்து செடியை வந்து கட் பண்ணி விட்ருப்பாங்க. நடுவில் வந்து தண்ணி பாஞ்சிக்கிட்டே இருக்கும், அந்த மாதிரி இருந்துச்சு. இங்கே பாருங்கள், பக்கத்தில் போகிறேன் பாருங்கள். ஆனால் பார்க்கறதுக்கே ரொம்ப பச்சை பச்சைன்னு சூப்பராக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.